மகனே, தாத்தா, செல்வமே, ஐயோ ஐயோ ஐயோ. என் மகன் லோகிதாசன், என் மகன் லோகிதாசன் இவட்டாரோ விஷ நம்ம இயல்பையை விழுந்தா. வாடா என் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம்
தாடாயல் நவமணியே வாடாயல் கண்ணின் மணியே எழுந்தோர் முத்தம் தாடாயல் நவமணியே.
கண்ணே வாடா, கனியே வாடா, மணியே வாடா, கரும்பே வாடா, அரும்பே வாடா, ராஜா வாடா, தேனே வாடா, மானே வாடா, எழுந்து வாடா, நடந்து வாடா, ஓடி வாடா.
வா வாடாயன் கண்ணின் மணியே எழுந்தோர் முத்தம் தாடாயல் நவமணியே.
மகனே, உனக்கு வீடு இல்லையா? முட்டு தைலம் இல்லையா? பட்டு மெத்தைகள் இல்லையா? இவையெல்லாம் இருக்கும் பொழுது கேவலம் இந்த காலா உனக்கு மழை வீடாய்
வீடானி இங்குறங்க காடாமனை உனக்கு வீடானி இங்குறங்க.
பாடாயன் வீதித்ததோ நான் பாவி பாவி
வாடாயல் கண்ணின் மணியே எழுந்தோர் முத்தம் வாடாயல் நவமணியே.
கண்ணி வஞ்சனையை விட்டு இறங்க
பச்சனையை விட்டு இறங்க
ஆடமாகனே நெஞ்சை விட்டு தானே
ஏ உறங்க
கொஞ்சம் கிளி மொழிக்க அஞ்சு வாயாரா கண்டே.
கொஞ்சம் கிளி மொழிக்கு அஞ்சு உறங்கப்பா.
மஞ்சள் நிறைந்த காட்டில் பச்சை போல் உறங்கலான
வாடாயன் கண்ணின் மணியே எழுந்தோர் முத்தம் அடாயமணியே
நான் ஆயிரம் ஆயிரம் முறை மார்போடு மார்பாக அடித்து அடித்து அழுதாலும் கூட அம்மா உனக்கு ஆதரவாக நான் இருக்கிறேன் என் தாயே என்று ஒரு வார்த்தை சொல்ல போகிறாயா? இல்லை, நானே தான் அழ வேண்டும், நானே தான் என் மணி தேற்றிக் கொள்ள வேண்டும். கண்ணே, உன்னை நான் மகனாக ஈன்றெடுக்க இந்த மாபாவி எத்தனை பல தங்கம் கடந்தேன் தெரியுமா? எத்தனை பல கஷ்டங்கள் அடைந்தேன் தெரியுமா என் ராஜா? என்னாருயிரே
என்னாருயிரே
எனது கண்மணியே, முன்னாரின் தந்தை அந்த முக்கண்ணனை நோக்கியே அன்னமுண்ணாமல் அவர் அருந்தவம் செய்தார். பிள்ளையில் நாது பெருத்தவம் செய்தார். அந்த வெள்ளி விடையோர் விமல நீர் அருளால் நீ கருவுருவாகியே காரணமாகியே திருவுருவாக ஜனிக்க என் வயற்றில் மகன்
மகனே.
ஓரா மாதோ என் உடல் அது தளர்ந்து நீரா மாதோ என் இடையது நொந்து பச்சை நரம்புகள் ஓடி இந்த பால் முகம் சோர்ந்து மூன்றா மாதோ என் முகமெல்லாம் வெளுத்து இந்த முளை நுனி கருத்து நான்காம் மாதம்
மாதோ
எனக்கு நசக்கையே மசக்கை
அசக்கையே
ஐந்தாம் மாதம் எனக்கு அழகு சீமந்தோ செய்யரும் மாமனார் வந்தார். அவர் மாபெரும் பரிசை சம்பாரிசி சாதம் சமைத்து கட்டி தயிருடன் அவர் கலந்துமே பிசைந்து வத்தல் வகையுடன் எனக்கு வரிசைகள் கொடார்ந்தார். ஆறாம் ஆறாம் மாதம் என் அறையது அழுத்து இந்த அடிவயர் கணைத்து ஏழாம் மாதம் நான் இனியவை புசித்தேன். எட்டாம் மாதம் என் பொட்டுகள் தளர்ந்தே. ஒன்பதாம் மாதம் என் வயிற்றில் நீ ஓடியே முட்ட. பத்தாம் மாதம் நான் மெத்த வேதனையால் நெற்றியின் வேர்வை இந்நிலத்தினில் விழவே பற்றியே உன்னை என் பாலகா பெற்றேன். பிள்ளைதான் பிறந்ததும் உன் பிற செய்தியை கேட்டார். அவர் வண்டியில் சர்க்கரை அங்கு வைத்துமே வழங்கினார். அவர் கோடி தீரவியும் கோதனும் ஈந்தார். இப்படி செல்வமாய் பெற்று நான் வளர்த்து கத்துமே.
மகனே
நான் இப்படியே அழுது கொண்டிருந்தால் காலம் கடந்து கொண்டே போகிறது. வேதியர் அதிசீக்கிரமாக வர சொல்லி எனக்கு ஆணையிட்டிருக்கிறார். இப்பொழுதே உன்னை அந்த இடுகாடு என்னும் சுடுகாட்டிற்கு எடுத்து செல்கிறேன். போரே நீதோ போரே நீதோ போரே நீதோ போரே நீதோ.
போரே நீதோ போரே நீதோ போரே நீதோ போரே.
என்னை கூட உன்னை பெற்றேன், உன்னை கூட உன்னை வந்தேனடா வந்தேனடா வந்தேன் இதோ
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே
நம் வாழ்வில் காணா சமரசும் உலாவும் இடமே.
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
வாழ்வில் காணா சமரசும் உலாவும்
ஜாதியில் தாழ்ந்தவர் கீழோர் என்றும் ஜாதி
மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும் பேதமில்லாது
எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் காணி,
எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் காடு.
எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் காணி தொல்லை
இன்றியே தூங்கிடும் வீடு, தொல்லையின்றியே தூங்கிடும் வீடு.
ஆகையினால் இதுதான்
வாழ்வில் காணா சமரசும் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசும் உலாவும் இடமே.
ஆண்டி
எங்கே அரசனும் எங்கே, ஆண்டி எங்கே அரசனும் எங்கே,
ஆண்டி எங்கே அரசனும் எங்கே, அறிஞன் எங்கே அசடனும் எங்கே,
அறிஞன் எங்கே அசடனும் எங்கே,
அறிஞன் எங்கே அசடனும் எங்கே,
ஆவி போன பின் கூடுவார் இங்கே, ஆவி போன பின் கூடுவார் இங்கே.
ஆவி போன பின் கூடுவார் இங்கே. உண்மையிலே இதுதான்
நம் வாழ்வில் காணா சமரசும் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசும் உலாவும் இடமே.
சேவை செய்யும்
தியாகி சிங்கார போகி
சேவை செய்யும் தியாகி சிங்கார போகி ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி,
ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி.
ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி.
எல்லோரும் இங்கே ஒன்றாய் உறங்குவதானே, எல்லோரும் இங்கே ஒன்றாய் உறங்குவதானே.
எல்லோரும் இங்கே ஒன்றாய் உறங்குவதாலே உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடம்.
நம் வாழ்வில் காணா சமரசும் உலாவும் இடமே, சமரசம் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசும் உலாவும் இடமே.
என்ன இது? சுடலை வலம் வருகிறேன். ஆ, வாங்க வாங்க.